வீரப்பன் ஆஃபீஸும் எங்கள் ஆஃபீஸும் அண்ணா ஆஃபீஸும் பக்கம். அதாவது லாய்ட்ஸ் ரோடில் அந்த பக்கம் அண்ணா பத்திரிகை இதில் இருந்தானா நிறைய எழுதி கொண்டு வருவான். ஒரு 5 பக்கத்துக்கு கொண்டு வருவான் ஒரு சீனை. டர்ரு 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 கீழே ஒரு 2 லைனை கொண்டு வந்து முடிச்சிருவேன். அந்த ஆள் அழாத குறை. ஏன்னா அவருடைய படைப்பை நான் கெடுத்துட்டோம் அபக்கமாக சொல்லுவது. 10 லைனில் இருக்கிறது ஒரு லைனில் சொல்லணும் அப்படிங்கிறத கேட்கலாம் நீங்கள். கன்னட டைரக்டர் புட்டண்ணா கனகல் டைரக்டர் அவர்கிட்ட தான் வேலை செஞ்சார். தமிழ் சினிமாவை விட கொஞ்சம் பின்தங்கி தான் இருந்தது கன்னட சினிமா. ஸோ அவர் அங்கே அவர்கிட்ட பெருசாக கற்றுக்க முடியாது. பேஸ் அதே கம்யூனிட்டி, இதுவும் அதே கம்யூனிட்டி, நான் வாடா படான்னு பேசுவார். அப்போ கேட்டாவில் எம்ஜிஆரை விட அதிகமாக விக் வச்ச யாருன்னா sivaji கணேசன் தான். ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு விக் வைப்பார், அந்த கேரக்டருக்கு தகுந்த மாதிரி. அப்படி ஒரு ஆள். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். வீரப்பன் ஆஃபீஸும் எங்கள் ஆஃபீஸும் அண்ணா ஆஃபீஸும் பக்கம். அதாவது லாய்ட்ஸ் ரோடில் அந்த பக்கம் அண்ணா பத்திரிகை, இந்த பக்கம் சத்யா ஸ்டுடியோ. டெய்லி சாயங்காலம் போவோம். அப்போது கதை கதையாக உண்மைகளை சொல்லுவார் ஆரம்பி. அப்போது பாலச்சந்தர் உச்சக்கட்டத்தில் இருக்கார். அப்போ சொல்லுவார், அந்த ஆள் நாடகத்தில் இருந்தானா நிறைய எழுதி கொண்டு வருவான். ஒரு 5 பக்கத்துக்கு கொண்டு வருவான் ஒரு சீனை. டர்ரு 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 கீழே ஒரு 2 லைனை கொண்டு வந்து முடிச்சிருவேன். அந்த ஆள் அழாத குறை. ஏன்னா அவருடைய படைப்பை நான் கெடுத்துட்டோம் அப்படின்னு ஒரு நினச்சார். ஆனால் படம் பார்க்கும்போது அவர் தெரிஞ்சுது, நாடகம் வேறு சினிமா வேறு. நாடகத்திலிருந்து மெச்சூரிட்டி ஆகணும் சினிமாவுக்குன்னு அவர் கற்றுக் கொடுத்தேன். அதை பாலச்சந்திரே பல முறை சொல்லியிருக்கார். என்ன ஸ்க்ரீன் பிளே எப்படி அமைப்பது, எப்படி வசனத்தை சுருக்கமாக சொல்லுவது, 10 லைனில் இருக்கிறது ஒரு லைனில் சொல்லணும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு வர ஆரம்பின்னு சொல்லுவார். எதுக்கு நான் இதை சொல்கிறேன்னு சொன்னால், இந்த மாதிரி Bharathiraja வுக்கு கிடையாதுங்க. சரி, Bharathiraja மட்டும் மேலே இருந்து விழுந்துட்டாரான்னு கேட்கலாம் நீங்கள். கன்னட டைரக்டர் புட்டண்ணா கனகல், கன்னட டைரக்டர். அதனால தான் பார்த்தீங்கன்னா அவர் கேமராவை தூக்கிட்டு நேராக அங்கே காவேரி, அங்கே குடகு பிரதேசம், மைசூர் கன்னடத்துக்கு போன காரணம் புட்டண்ணா கனகல் அந்த கன்னட பட டைரக்டர் அவர்கிட்ட தான் வேலை செஞ்சார். தமிழ் சினிமாவை விட கொஞ்சம் பின்தங்கி தான் இருந்தது கன்னட சினிமா. ஸோ அவர் அங்கே அவர்கிட்ட பெருசாக கற்றுக்க முடியாது, பேசிக் வேணால் கற்றுக்கலாம். மற்றபடி அவர் வந்து சுயம்பிரகாசம் தான், அதில் எந்த சந்தேகமே இல்லை. அதுக்கப்புறம் அப்போவும் பார்த்தீங்கன்னா கலைஞர் டிவியில் சீரியல் எடுத்தார் Bharathiraja.
அதெல்லாம் மறக்கவே முடியாது. அந்த sivaji கணேசன் வந்திருக்கார், ஃபுல் மேக்கப்பில் வந்திருக்கார். ஷூட்டிங் கேன்சல் சார், நாளைக்கு எடுத்துக்கிறேன்ட்டார். என்னமோ நம்மள்கிட்ட இவன் ஏதோ எதிர்பார்க்குறான்னு சொல்லிவிட்டு, ஏய் அவரும் அதே கம்யூனிட்டி இதுவும் அதே கம்யூனிட்டி, நான் வாடா படான்னு பேசுவார். அப்போ கேட்டிருக்காரு, டேய் என்ன காரணத்துக்கு இன்றைக்கி என்னை வந்து ஒரு நாள் நீ வந்து லாட்ஜில் உட்காந்துன்னு சொன்னேன். இல்லைண்ணே. இல்லை பரவாயில்ல சொல்லு. நீங்கள் மேக்கப் போடக்கூடாது. sivaji கணேசன் எப்படின்னா காலையில் வீட்லேயே மேக்கப் போட்டுட்டு தான் செட்டுக்கு வருவார். அப்படி ஒரு ஆள். அதுமாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா சினிமாவில் எம்ஜிஆரை விட அதிகமாக விக் வச்ச யாருன்னா sivaji கணேசன் தான். ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு விக் வைப்பார், அந்த கேரக்டருக்கு தகுந்த மாதிரி. அப்படி ஒரு ஆள். அதே மாதிரி மறுநாள் காலையில் இல்லைண்ணே வேண்டாம் இன்னும் தலை சீவிட்டு வந்துட்டார். அங்கேருந்து வரும்போது பார்த்தார், வரப்பில் வந்து செருப்போட்டு வராரு sivaji கணேசன். அண்ணே என்ன இன்றைக்காவது ஷூட்டிங் வைக்க போறியா இல்லையா? வைக்கிறேன், செருப்பு போடக்கூடாது. டேய் நான் தூங்கும் போதே செருப்பு போடுவேடா, பெட்டை விட்டு இறங்கினோடனே செருப்பில் தான் கால் வச்சு நான் போவேன், அப்படி ஆள். இல்லை இல்லை, இதெல்லாம் அந்த படத்தில் பாருங்கள், கடைசி வரைக்கும் செருப்பு போட மாட்டார். அந்த செருப்பு போடாததுக்கு ஒரு காரணத்தை கதையில் வச்சுருப்பார் Bharathiraja. மறுபடியும் பாருங்கள், முதல் மரியாதையில். அதாவது ஒரு மனிதன் ஏன் இரண்டாவது மனைவி வைத்துக் கொள்கிறான்? மனைவியிடம் அவனால் பாசத்தை செலுத்த முடியல, அதுக்கு ஒரு காரணம் வச்சுருப்பார். நீங்கள் அந்த படத்தில் பாருங்கள், ஒரு பொண்டாட்டி எப்படி வேணா இருக்கலாம், ஆனால் முதல்ல அந்த வடிவுக்கரசி மாதிரி மட்டும் ஒரு பொண்டாட்டி வந்தான்னு வச்சுங்க, அவன் அவ்வளோதான், அவன் செத்துடலாம். அந்த அளவுக்கு ஒரு டார்ச்சர் ஒய்ஃப். ரெண்டு பேரும் படுத்ததே இல்லை, ஆனால் புருஷன் பொண்டாட்டியாக வாழ்வாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டர்லாம் Bharathiraja தான் படைப்பார். அதே மாதிரி
அதே மாதிரி வேதம் புதியது, வேதம் புதியது கூட சவுக்கடி, அந்த ஜாதிக்கு சவுக்கடி கொடுத்துருப்பாரு.
அவர் ஜாதி தாங்க, அவர் சத்யராஜ் கவுண்டரு. ஆனால் அந்த படத்தில் அவர் வந்து தேவராக அடிப்பார். எங்க அந்த ஆற்றுல நடந்து போயிட்டுருப்பார் பேரனோட. பேரன் கேட்பான், தாத்தா உங்கள் பேர் இது, உங்கள் பேருக்கு பின்னாடி தேவர்னு போட்டுறீங்களே, அது என்ன பட்டம்னு கேட்பான். பலார் பலார்னு கன்னத்தில் அரைஞ்ச மாதிரி காமிப்பார் Bharathiraja. அப்போவே ஜாதி வேண்டாம் அப்படிங்கிறத சொன்னவர் Bharathiraja. அதை வேதம் புதியது வந்து பாலச்சந்திருக்கு கூட அந்த எண்ணம் வரல, இவருக்கு வந்துச்சு. அதே மாதிரி நீங்கள் வந்து அந்த காலத்துலேயே இப்போல்லாம் பாரஞ்சித்து மாறிலாம் நாங்கள் எங்கள் ஜாதியை உயர்த்தி படம் எடுக்கிறோம் எடுக்கிறோம்னு சொல்லிகிட்டு இருக்கானுங்க. அது சும்மா. உனக்கு பிதாமகன் Bharathiraja ப்பா. அதாவது சேவ் பண்ணுற தொழிலாளி, நரக சுத்தி தொழிலாளி வந்து பையன் பெரிய இடத்து பொண்ணை காதலிப்பான், அப்போவே காமிச்சிட்டார். அதே மாதிரி அலைகள் ஓய்வில் படத்தில் அப்போவே சிலுவையை தூக்கி போட்டான், அந்த புண்ணில் அறுத்து போட்டான். அந்த ஒரே காரணத்துக்காக mgr வந்து அலைகள் ஓய்வில் படத்துக்கு முதலமைச்சராக இருந்தும் கூட admk செலவில் ஒரு பெரிய பாராட்டு நடத்தினார். வேறு யாருக்கும் அந்த ஒரு இது கிடைக்கவே இல்லை. அதாவது ஒரு முதல்வர் அவர் தன்னுடைய சொந்த செலவில் ஒரு படத்துக்கு பாராட்டு நடத்தினா இந்தியாவில் அது Bharathiraja வுக்கு தான். முதலும் கடைசியும் அதுதான். Bharathiraja வும் எம்ஜிஆரும் மிக நெருக்கமானார்கள். Bharathiraja கிட்ட நெருக்கமானதுக்கு காரணம் பல நடிகர்களுடைய பழக்கம் எம்ஜிஆருக்கு ஏற்பட்டது Bharathiraja மூலமாக. ஒன்று சொன்னால் நீங்கள் 100 புரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் நம்ம பேசக்கூடாது. ஏன்னா Bharathiraja இப்போ கோமா ஸ்டேஜில் இருந்தாலும் எந்திரிச்சிட்டாருன்னு வச்சுங்க, என்னை தூக்கி போட்டு மிதிச்சு போடுவார். அதனால் அதை சொல்ல விரும்பலை. ஏன்னா நிறைய பேர் இப்போல்லாம் யூடியூபர்ஸ் வந்து அவன் பாட்டு கற்பனையிலேயே பேசிக்கிட்டு இருக்கான். நான்லாம் என்னுடைய அனுபவங்களை தான் பேசிக்கிட்டு இருக்கேன் தவிர எனக்கு தெரியாது எவனோ சொன்னதெல்லாம் நான் பேச மாட்டேன். அப்படியே எவனோ சொன்னதுன்னா அவர் சொன்னாருங்க அப்படின்னு நான் சொல்லிடுவேன். அது மாதிரி என்னுடைய அனுபவங்களை தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அந்த மாதிரி சில விஷயங்களை மறைச்சிடணும். அவர் எனக்கு வழிகாட்டி குரு எல்லாமே, இவர் என்ன நல்லா நடிக்க வச்சார் Bharathiraja. ஸோ ரெண்டு பேருடைய சோத்தையும் சாப்பிட்ருக்கனால அதிகமாக அதுக்கப்புறம் பேசக்கூடாது. Bharathiraja வை பொறுத்த வரைக்கும் அவர் தண்ணி அடிப்பார். தண்ணி ஏன் அடிக்கிறாங்கன்னா, முன்னாலாம் ஷூட்டிங் வந்து ஸ்டூடியோவில் தானே, ஸோ சில நேரங்களில் நைட் ஷூட்டிங் நடக்கும், மற்றபடி 6 மணிக்கு பேக்கப் போய் வீட்டுக்கு போயிடும். ஸோ குழந்தை குட்டியோட அளவலாகுவாங்க, வேறு எண்ணங்கள் வராது. இவங்க 40 நாள் 45 நாள்னு வெளியே அவுட்டோர் ஷூட்டிங் போகும்போது பொண்டாட்டி பிள்ளைகளை வீட்டில் விட்டுறாங்க. அந்த 6 மணிக்கு போனதும் மறுநாள் ஷூட்டிங்க்கு என்னென்னு டிஸ்கஸ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. மறுநாள் என்ன இது ஷூட்டிங்கில் டிஸ்கஸ் பண்ணும்போது இந்த மது வந்து இயல்பாகவே வந்துடுது. ஸ்டோரி டிஸ்கஷன்னு சொன்னாலே பாட்டில் தான், அது சென்னையிலையும் சரி அவுட்டோர்லேயும் சரி. அப்போ அதனால் அந்த மது காலத்தின் கட்டாயமாகி விடுகிறது. மது இருக்கும்போது சிகரெட்டு வேறு. ஆனால் Bharathiraja வும் செயின் ஸ்மோக்கர். Bharathiraja வும் சரி பாலச்சந்திரனும் சரி கண்டினியூஸாக ஸ்மோக் பண்ணுவாங்க, அதில் எந்த சந்தேகமே இல்லை. அந்த காரணத்தினால தொடர்ந்து தண்ணி அடிச்சிருந்தால் என்ன ஆகும்? விஷம் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டா பரவாயில்ல, டெய்லி சாப்பிட்டா என்ன ஆகும்? உள்ள உள்ள உறுப்புகள் எல்லாம் பாதிச்சுட்டு. அவர் கடைசி காலத்தில் ஒரு 70 75 வயசுக்கு மேலே ஆனவுடனே ஆள் தள்ளாட ஆரம்பிச்சிட்டாரு. சரியான முறையில் அதுக்கு ஏற்ற மாதிரியே அவருக்கு வந்த ஒரு ஏழரை சனி என்னென்னா, அவருடைய பையன் மனோஜ்குமார் இறந்துட்டான்.
எந்த ஒரு தகப்பனுக்கும் நேராத ஒரு விஷயம், தகப்பன் மகனுக்கு கொள்ளி வைக்கிறது, அது அவருக்கு ஏற்பட்டது. ரொம்ப துயரம். ஆள் சொல்லணும்னா துயரம் அடைஞ்சிட்டார். அதில் ஆள் வந்து ஓரளவு அந்த உடல் உறுப்புகள் செயலிழந்து விட்டன. ஞாபக மறதி வந்துருச்சு. விஜயகாந்தை நான் கடைசியாக பார்க்கும்போது அவருக்கு ஞாபக மறதி இல்லை. பார்த்தாரு, பார்த்த உடனே கொஞ்ச நேரம் ஞாபகம் வரும், டக்குன்னு தலையை தொங்க விட்டுருவார். அதே மாதிரி இவரும் தேவையில்லாமல் பார்த்த உடனே அழுவார், பேசவே முடியாது அந்த அளவுக்கு சிலர். அதனால தான் அவர் யாரையுமே பார்க்கல. அதுக்கப்புறம் அவருடைய பொண்ணு ஜனனி வந்து மலேசியா கூப்பிட்டு போய் கொஞ்ச நாள் வச்சுருந்தது. அப்போவும் அவருக்கு நினப்பு பூரா இங்கே தான் இருந்துச்சு. இங்கே வந்துட்டார். இப்போ லேட்டஸ்ட்டு தகவல் என்னென்னா, அவர் ஐசியூவில் இருக்கார், செயற்கை சுவாசம், உடல் உறுப்புகள் இயங்கிக்கிட்டு இருக்குது. காரணம் மருந்து மாத்திரை எல்லாம் போயிட்டுருக்கு. இங்கே பெப்சி செல்வமணி இயக்குநர்கள் ஒரு 7-8 பேரை கூப்பிட்டு போனார் பார்க்குறது, அனுமதிக்கலை. ஏன்னா அதுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னால் ரிலேஷன்ஸ் போயிருக்காங்க. தொற்று அதிகமாகிவிட்டது Bharathiraja வுக்கு. அதனால் யாரையும் இப்போ அலோவ் பண்ண முடியாதுங்க, அது சரியாக வராதுன்னு செல்வமணியே சொல்லியிருக்காரு. நாங்கள் யாரும் அவரை பார்க்கல, பார்க்க அனுமதிக்கலை. ஆனால் வெளியே இருந்து ஐசியூவில் அவர் இருக்கிறத சொன்னாங்க, கண்ணாடி மூலமாக பார்த்தோம், அவ்வளோதான். ஆனால் அவர் உடல்நலம் பெறுவதற்கு, மீண்டு வருவதற்கு பிரார்த்தனை செய்யுங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? அதே ஆர்கே செல்வமணி கேட்டுக்கொண்டு இருக்க உங்கள் சார்பிலையும் என் சார்பிலையும் Peoples Talk சேனல் சார்பிலும் இயக்குனர் இமயம் Bharathiraja மீண்டும் பழைய Bharathiraja வாக வந்து பல படங்களை இயக்கி எங்களை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். இதுதான் நம்மளால் முடிஞ்சது. எல்லோரும் அவருக்காக பிரார்த்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.